ஆகவே மாணவர்கள் போராட்டம் நியாயமானது, தொடர்வது சரிதான். நான் அதனாலதான் நேற்றைக்கு போராட்டத்தை கைவிட சொல்லவில்லை. என்னை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே திமுக செயல் தலைவர் மருமகன் இந்த தேர்தல் நேரத்தில் என் மீது எவ்வளவு கொடூரமான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்களோ அது போல இப்ப மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது போராட்டத்தை நான் வந்து திரும்ப பெற சொன்னதாக. அப்படி எழுதின கை, சொன்ன நாக்கு இயற்கை முடிவுக்கு வரும். நான் அரசியலுக்காக இல்லை, பதவிகளுக்காக இல்லை. எந்த உணர்வுகள் தமிழகத்திலே பொங்கி எழ வேண்டும், என் காலத்துக்கு பிறகாவது தமிழகம் விழிப்படைய வேண்டும் என்று நினைத்தேனோ அது என் கண் முன்னாலேயே நடக்கிறது. அரசியல் கட்சிகளை எவரும் நம்ப தயாராக இல்லை மாணவர்கள். இந்த மாணவர்கள் இவ்வளவு ஒழுங்கோடு கட்டுப்பாடு நடப்பார்கள் என்று உலகம் எதிர்பார்த்ததா? Tamilnadu பெருமைப்படுகிறது அவர்களை நினைத்து. ஆகவே இன்றைக்கு முதலமைச்சருக்கு அவமரியாதை செய்ய வேண்டாம். நீங்கள் அவர் சின்சியரா செய்கிறார். முதலமைச்சர் போலீஸை ஏவி நம்மளை அடிக்கல, அவருக்கு அவமரியாதை செஞ்சிடாதீங்க மாணவர்கள். ஆனா அதே நேரத்தில் you stick to the ground, அது தப்பு இல்ல. I support you, you stick to the ground. Central government ordinance கொண்டு வரட்டும், லிஸ்ட்ல இருந்து எடுக்க சொல்லி பிரச்சனை தீரும். இல்லாவிட்டால் இது Jallikattu க்காக நடக்கிற போராட்டம் அல்ல. பல ஆண்டுகளாக வஞ்சிக்கப்பட்ட தமிழர்கள், அநீதி இழைக்கப்பட்ட தமிழர்கள், அவர்கள் கால கடை தீயன எழுந்திருக்கிறார்கள். எனவே மத்திய அரசு இப்பொழுதாவது தமிழக மக்களினுடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாங்கள் போற்றி பாதுகாத்து வருகிற எங்களுடைய பண்பாட்டை எல்லா விதத்திலும் நாங்கள் தான். என் பிள்ளைகள் அழகா சொல்லுது, பீட்டாவை பற்றி சொல்லுது. வெளிநாட்டிலே இருந்து செயற்கை ஹார்மோன்களை கொண்டாந்து திணிச்சு பால் எடுத்து எங்க நாட்டு மாடுகளை அழிக்கிறது எல்லாம் பள்ளிக்கூடத்து பிள்ளை சொல்லுது. I feel proud of my student community. இந்த மாணவர் சமுதாயத்தை எண்ணி பெருமைப்படுகிறேன். அரசியல் கட்சிகளின் பக்கம் வராதீர்கள். போராட்டத்தை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.